வணக்கம் அன்பு சொந்தங்களே. இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களாகிய உங்களுக்கும் என்னையும் வளர்த்து எடுத்த என்னுடைய நாடக ஆசான்களுக்கு முதற்கண் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னாடி இந்த ஆண்டின் முதல் நாள் துவக்கத்திலேயே எனது அருமை சகோதரர் சேவூர் ராஜா அவர்களுக்கு மாரியம்மன் கதை பாடுவதற்கு வாய்ப்பும் அடியனுக்கு ஆடுவதற்கு வாய்ப்பும் கிடைத்தது. அந்த நிகழ்ச்சியில் காங்குழி சேட்டு, திருக்கோணம் இளையராஜா, வரமனூர் ராஜேஷ், சேவர் பூமாலையப்பா ஆகியோரும் சேர்ந்து நடித்து நடத்திய பாரதத்தை சிறப்பாக செய்திருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சியை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும், நீங்கள் காண முடியும். சரி, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
அவ மாமனை பாக்குறா.
எல்லைகள் சாப்பிட்டு சாப்பிட்டு போயேன்.
ஏண்டி தோட்டங்கரையில வந்து குளிச்சீங்க, மஞ்சளை பூசுனீங்க, இந்த வார்த்தை பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கிறது பார்த்தாயா?
ஆமா ஆமா, இப்பதான் எங்க அக்கா கத்துறா.
எப்படி இருக்கு?
இங்க இது இருக்கு.
அக்கா சீக்கிரம் கத்துக்கா.
ஏட்டே, இந்த நந்தவனத்தை பார்த்தா அழகான நந்தவனம் எப்படியாப்பட்ட
ஆமா.
இது வரைக்கும் நாங்கள் நந்தவனத்துக்கு வந்து பூ எடுத்தோம். அன்னைக்கு இருந்த விட இன்றைக்கு 10 மடங்கு
பதிமடங்காக இருக்கிறது.
ஆமா,
எப்படி இருக்கு?
பல விதமான புஷ்ப மலர்களும் பூக்காத மலர்கள் பூத்திருக்கு.
ஆமா, அங்க போடி மைக்கு கிட்ட போடி.
காய்க்காத மலர்களும் காத்து குளிருக்கு.
பூக்காத மலர்லாம் பூத்திருக்கு. நந்தவனம் விசித்திரமாகவும் அழகாகவும் பச்சை பசு இருக்குக்கா.
அலைகளும் சோலைகளும் சந்தன பீஜங்களும் தலைகளும் சோலைகளும் சந்தன பீஜங்களும் தலைகளும் தொலைகளும் சந்தன பீஜங்களும் மயில்களும் ஆடுவதும் குயில்களும் கூவுவதும் அக்கா எங்கள் அக்கா அரியோ அக்கா மயில்களும் ஆடுவதும் குயில்களும் கூவுவதும் அக்கா
ஆமாக்கா. அக்கா
எங்கள் அக்கா. இந்த வனத்தில் வந்து பார்த்த உடனே காலைகளும் சோலைகளும் சந்தன பரிச்சங்களும்
ஆமா.
ஆமா,
மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் தாரா பச்சி அன்னங்களும் எவ்வளவு விளையாடுகிறது பார்த்தாயா?
எவ்வளவு விசித்திரமா அழகா இருக்குக்கா.
அங்க பார், துள்ளி துள்ளி விளையாடுதே புள்ளிமான் கூட்டங்களும், துள்ளி துள்ளி விளையாடுதே புள்ளிமான் கூட்டங்களும்,
கூட்டங்களோ
துள்ளி துள்ளி விளையாடுதே அக்கா புள்ளிமான் கூட்டங்களும்.
துள்ளி துள்ளியாடுவதும் புள்ளிமான் கூட்டங்களோ.
அதை பார்த்தாயா, புள்ளிமான்கள் துள்ளி துள்ளி ஓடுகிறது, ஓடி ஆடி விளையாடுகிறத பார்த்தாயா?
ஆமா ஆமா ஆமாக்கா,
இதையெல்லாம் பார்த்தால் இவ்வளவு அழகாக இருக்கிறது.
விசித்திரமாக இருக்கிறது.
ஏண்டி வந்து அதட்டி சரிக்காட்ட அப்படியே நிற்கிறீங்களே, நேரங்கள் கடந்து கொண்டே போகிறது.
எட்டாய் அவன் இந்த வீணாவோட சக்காத்தியா, இந்த வெறுகட்ட சக்காத்தியா பூ எடுக்கிறீங்கன்னா இல்லாட்டி வெட்டி இந்த காயம் பேசுறீங்க. சட்டு எடுக்கிறீங்க, வீட்டுக்கு போறது இல்ல. அவன் போறது வச்சுக்காதே, சட்டுன்னு போடு.
சக்கா. ஆமாக்கா. ஏக்கா, நாம சிவபெருமானுக்கு பூஜை பண்ணணும், அதுக்காக மலர் எடுக்கணும்.
நமது மாமனாகப்பட்ட ஈஸ்வரனுக்கா தினசரி காலையிலே சென்று பூக்களை எடுத்து பூஜை செய்ய வேண்டும்.
நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏக்கா போயிட்டு வரட்டுமா?
ஈஸ்வரன் கோவப்பட்டுருவாரு. சட்டுன்னு போய் பூ எடு.
அடி பேக்காரும்பா சோழ வெட்டி சோழ வெட்டி அங்க பின்னிடுவா பூக்கூடைய.
அவர்
அங்க பேக்காரும்பா சோழ வெட்டி சோழ வெட்டி அங்க பின்னிடுவா பூக்கூடைய. அங்க மலைக்கரும்பா சோழ வெட்டி சோழ வெட்டி அங்க பின்னிடுவா பூக்கூடைய.
அந்த மார்கூடையா சோலை கட்டி சோலை கட்டி எங்க பின்னிடுவோம் மலர் கூடையா.
அடி பூ நல்ல இருக்கிறதும் இருக்கிறதும் பூக்குடையில் வைக்கிறதோ.
அம்மா பூவா நல்ல இருக்கிறதும் இருக்கிறதும் பூக்கூடையில் வைக்கிறதும்.
அடி பூவை நல்ல எடுக்கிறதும் எடுக்கிறதும் பூக்குடையில் வைக்கிறதும்.
அந்த பூவா நல்ல இருக்கிறதும் இருக்கிறதும் பூக்கூடையில் வைக்கிறதும்.
அடி மலர நல்ல எடுக்கிறதும் எடுக்கிறதும் அது கூடையில் வைக்கிறதா.
அந்த மலர் நல்ல இருக்கிறதும் இருக்கிறதும் மலர்கூடையில்
வைக்கூடரும். ஏ அக்கா, அடி அவ்வாளரி செவ்வாளரி செவ்வாளரி அடுக்காளரி மல்லிகையாம். அவ்வாளரி செவ்வாளரி செவ்வாளரி அடுக்காளரி மல்லிகையாம். அடி அவ்வாளரி செவ்வாளரி செவ்வாளரி அடுக்காளரி மல்லிகையாம். அவ்வாளரி செவ்வாளரி செவ்வாளரி அடுக்காளரி மல்லிகையா. மல்லிகையா முல்லை ரோஜா முல்லை ரோஜா மாறுது நல்ல மாறி கொழுந்தா. மல்லிகையா முல்லை ரோஜா முல்லை ரோஜா அருவா நல்ல மாறி கொழுந்தா.
அவ பெத்தரம்பா சோலை வெட்டி சோலை வெட்டி அவ முக்குடையே சொப்பனிட்டா.
கேட்காருமா சோலை வெட்டி சோலை வெட்டி பூக்கூட உண்டு செய்தான்.
அவ பேக்காரம்பா சோலை வெட்டி சோலை வெட்டி அவ குமுடையே சொப்பனிட்டான்.
கேட்காருமா சோலை வெட்டி சோலை வெட்டி பூக்கூட உண்டு செய்தான்.
அவ எட்டாதொரு பூமரத்தில் அவ பூமரத்தில் அவ
எலி வைத்து
பூவெடுத்தார்.
எட்டாதொரு மாயக்கெல்லாம் மாயக்கெல்லாம் ஏறி வைத்து பூ எடுத்தான்.
அவ எட்டாதொரு பூமரத்தில் பூமரத்தில் அவ எலி வைத்து பூவெடுத்தார்.
எட்டாத பூமரத்தன் பூமரத்தன் ஏறி வைத்து பூ எடுத்தான்.
பத்தாதொரு பூமரத்தில் பூமரத்தில் அவ பரணத்திலே பூவெடுத்தான்.
அவ எட்டாத பூமரத்தன் பூமரத்தன் பரகட்டி பூ எடுத்தான்.
அவ பரணாகத்தி அவ பரணாகத்தி அவ பரணாகத்தி அவ பரணாகத்தி அவ பரணாகத்தி.
அடி பத்தாத மலகாலுக்கு மலகாலுக்கு நம்ம அன்னை கட்டி பூவெடுப்போம். ஏ அக்கா, அங்க பத்தாத மலர்களுக்கு மலர்களுக்கு பறை கட்டி பூவெடுப்போம். அங்க பத்தாத மலர்களுக்கு மலர்களுக்கு பறகட்டி பூவெடுப்போம். அங்க எட்டாத மலர்களுக்கு மலர்களுக்கு எலி கட்டி பூவெடுப்போம். எட்டாத மலர்களுக்கு மலர்களுக்கு ஏணி கட்டி பூவெடுப்போம். அது தங்க நல்ல தூரடு கட்டி தூரடு கட்டி கையால பூவெடுப்போம். தங்க நல்ல தூரடு கட்டி தூரடு கட்டி கையாலே பூவெடுப்போம். அடி வெள்ளி நல்ல தூரடு கட்டி தூரடு கட்டிங்க இளநீ நம்ம பூவெடுப்போம். வெள்ளி நல்ல தூரடு கட்டி தூரடு கட்டி இளநீ பூவெடுப்போம்.
அம்மா அவ்வாளரி செவ்வாளரே ஆடுக்காரே மல்லிகையோ.
அம்மா அவ்வாறு செல்வாரி மாறிக்கரி மல்லிகையா.
அம்மா அவ்வாளரி செவ்வாளரே ஆடுக்காரே மல்லிகையோ.
அம்மா அவ்வாறு செல்வாரி ஆறுக்கரி மல்லிகையா.
அம்மா மல்லிகையோ முல்லை ரோஜா, அம்மா மல்லிகையோ முல்லை ரோஜா, அம்மா மருவல்லா மறிகொழுந்தா,
அம்மா மல்லிகையா முல்லை ரோஜா அருவல்ல மறிக்கொழுந்தா
அவன் மருவானல்லோ அவன் மருவானல்லோ மருவானல்லோ அவன் மருவானல்லோ மருவானல்லோ அவன் மருவானல்லோ மருவானல்லோ.
மறிக்கொழுந்தா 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 மறிக்கொழுந்தா.
அவ எட்டாவது
நீங்க பாட்டு என்னமோ பூ அடிக்கிறீங்களே, சின்னவ ஒருத்தி இருக்காளே, பூ எடுத்தீங்க.
எட்டே அவளை எடுத்து போனா
ரொம்ப நேரம் பாஞ்சு பாஞ்சு இருக்கிற என்னடி உம்மா மூச்சு வாங்குது? 3 கூட பூவா எடுத்துவிட்ட.
இப்பதான் மூச்சு கொஞ்சமா வாங்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நிறைய வாங்கும்.
சரி, நந்தவனம் வந்தீங்களே, மலர் எடுத்தீங்களே, சாமிக்கு உகந்த பூ என்னென்ன பூ எடுத்தீங்க?
ஆமா.
எட்டே இப்ப என்ன கேட்டா இதா
ஏக்கா இது கேட்டான்.
என்னென்ன பூ எடுத்து
காது எங்க வச்சிருந்த?
நான் என்னென்ன பூ எடுத்தேன்னு கேக்குறியா?
ஆமாக்கா.
தும்ப பூவு, எருக்கம் பூவு, மகா பூவு, புளியம் பூவு, வேப்பம் பூவு, அரசம் பூவு,
இதான் எங்க வைக்கிறது?
அடுத்தது இன்னொரு பூ பேர்
ரேடியோ பூ,
கள்ளி பூ,
கள்ளி பூ, கத்தாழ பூ, இத்தனை பூ நான் எடுப்பேன்.
பூ.
எருக்கம் பூ.
சரி கேளு, அந்த பூ எதுல வைக்கிறது கேளு.
சொல்லுடி அக்கா.
கள்ளி பூவு எருக்கம் பூவு.
என்ன அப்படி அடிக்கிற மாமா?
சொல்லு.
கள்ளி பூவு, எருக்கம் பூவு, நன்னா பூவு, அந்த பூ, இந்த பூ உங்க ஆயாருக்கு வச்சா.
அவ சொல்றானே
ஏமா
குடும்பம் கட்டுப்பாடு பண்றது?
உன்னை பெண்ல சாமி அடிக்காத.
இன்னும் தையல் பிரிக்கல மாமா, பேசாம தையல் பிரிக்கல இன்னும்.
உனக்கு இன்னும் பிடிக்கலையா?
கள்ளி பூவு, கத்தாயம் பூவு, எருக்கம் பூவு, அவ சொல்றானு இவனும் கேட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆமா ஆமா.
எட்டியா அவன் பல்ல பாரு.
ஏக்கா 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 ஏக்கா, இதை கேளுக்கா, இதை கேளுடி, இதை கேளு.
அடி வீணா போனவளா.
இந்த சக்கத்தை கேட்க முடியாது. இந்த ஊர்ல இருக்க இந்த டிரைனேஜ் நோண்டணும்னா பேசி கூட இல்ல. என் மாமனை கூட விட்டா நோண்டி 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 நோண்டி.
சாமிக்கு வந்த பூவு என்னென்ன பூவு
மாமா அதை போறா.
நீ சொல்லு.
நான் என்ன பண்ண தெரியுமா?
நீ தான் கரெக்டான கள்ளி பூ, கத்தாயம் பூ, எருக்கம் பூ, எரியால பூ,
கள்ளி பூ, கத்தாழ பூ, எருக்கம் பூ, எரியால பூ, இன்னும் பூலா பூ ஆம்ல அந்த பூவு. அதை ஒட்டி அவன் எடுத்த மாமா. என் ஆம்பளை என்ன சொன்னா, இந்த குளம் இருக்காரு ஈரங்கடை வெள்ளார வழி நான் எனக்கு மாட்டு என்ன பார்த்த ஒரு பூ வச்சா தலையே நறுக்கணும் அப்படின்னு சொன்னாரு.
பின்ன ரைட்டு. சரி,
நான் பார்த்தேன், ஓடணும் மாமா, வாய்க்கார ஓடணும். ஓடி பார்த்தேன்னா ஆமா அங்கதான் பூக்குது.
வாக்கியாக்கிற ஓரம் தான் இருக்கு அந்த பூவு.
அம்மா வாசனை சூத்த சுருக்கிக்கிட்டு மேல அப்படி விரிச்சுக்கிட்டு இருக்குது.
அது என்ன பூ?
அந்த பூவு நேடியா பூ மாமா.
அது ஏரியா பூ.
ஆமா
ஏன் உனக்கு அடிக்கடி அறுப்பு எடுத்துக்குமா?
ஆமா மாமா.
சரி இருக்கு.
நீ என்கிட்டலாம் காட்டாத, நான் உடம்பு சரியில்லாதவன், நீ போ.
ஏன் மாமா இன்ஜின் ஆயில் வெடிதா?
எட்டே
இல்ல இல்ல, எனக்கு ஏன்னு கேளு.
ஏன் மாமா
கார்த்திகை மாதம் பிறந்தனா அதுல இருந்து சாமியார் நானு.
அப்ப மட்டும் சாமியாரா?
யோ யோ அப்படின்னா நெத்தியில பட்டா கயித்துல, நெத்தியில பட்டா
புரட்டாசி வரைக்கும். பாரு பாரு,
கழுத்துல
கயித்துல கொட்டா, நீ கல்யாணம் ஆகாத ஒரு
இருக்கு பாரு.
அதான் மாமா.
அந்த இதை பிக்கல ரேடியா பூன்னா அதான் அந்த ஊமத்தம் பூவு.
அதான் மாமா ரேடியோ பூன்னு சொன்னல. ஆமா ஆமா.
நீ சொல்றது எனக்கு தெரியும். இருந்தாலும் எம்மா, நீங்கெல்லாம் தெய்வலோக கன்னிக.
சொல்லுங்க. ஆமா.
கன்னிமார்கள் என்றால் 7 பேர்களும் கூட வந்தீங்க.
ஆமா
உன் கூட வந்தது 6 பேர், 7 பேரு.
ஆமா ஆமாக்கா.
6 பேர் நீங்க பூவை எடுத்திருக்கீங்க. நீ சாமிக்கு வந்த பூவா எடுக்கணும். மல்லிகை, முல்லை, ரோஜா, மறிக்குழுந்து, வெற்றிவேல், பாரிஜாதம், கனகாமரம் என்று சொல்லக்கூடிய மலர்களை எடுத்தாதான் சிவனுக்கு உகந்தது.
முல்லை. ஆ ஆ
அதனால ஒருத்தி ஒருத்தியா போகணும்.
ஆ
எதுவும் சும்மா நல்லா
வலிக்குது.
ஆவா ஊவா.
இத பாரு போட்டாப்ல.
ஏழுங்க.
ஆ
ஐய் சின்னவளா, நீ வா, நீ தான் முதல்ல இவனுக்கு எடுத்துக்காட்டு பூவை.
அடிச்சு பாரு.
நான் அடிக்க மாட்டேன்.
ஏக்கா அவர் அடிச்சா நான் பாத்துக்கிறேன், நீ பத்து போட.
நவரு நவரு.
ஆ.
இருங்க, பூ எடுக்கிறப்ப அத்து போன வாத்து மாதிரி.